ஆண்கள் மட்டும்தான் திதி கொடுக்க வேண்டும் என்ற சமூக நியதி உண்டு. ஆனால் ராமாயணத்தில் சீதையே திதி கொடுத்திருக்கிறாள். அதுவும் தன்னுடைய மாமனார் தசரதருக்கு. தசரதருக்கு திதி கொடுக்க ராமன் இருக்கும் போது சீதை திதி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? இந்த கேள்விக்கு விடையறிய இந்த பதிவை நோக்கி பயணிப்போம். ஒரு வருடத்தில் வரும் 12 அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகியவை முக்கியத்துவம் வாய்ந்தவை. சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்கும் தட்சிணாயன காலத்தின் தொடக்கத்தில் வருவது ஆடி அமாவாசை. சூரியன் வடக்கு நோக்கி சஞ்சரிக்கும் உத்தராயண காலத்தின் தொடக்கத்தில் வருவது தை அமாவாசை. ஒரே ராசியில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரும் புனித நாள் அமாவாசை ஆகும். ஜோதிட சாஸ்திர கணக்கின்படி வடக்கேயுள்ள கடகரேகையில் சூரியனும் சந்திரனும் இணைவது ஆடி அமாவாசை. தெற்கேயுள்ள மகர ரேகையில் சூரியனும் சந்திரனும் இணைவது தை அமாவாசை. மேற்சொன்ன கடகராசியும் மகர ராசியும் நீர் ராசிகள் என்று ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. எனவே இவ்விரு அமாவாசை நாட்களில் நீர்நிலைகளில் அதிசயத்தக்க மாறுதல்கள் ஏற்படுவதாக ஆன்மீகம் கூறுகிறது. இதை அறிவியலும் ஏற்றுக்கொள்கிறது. அமாவாசை என்று நீர்நிலைகளில் ஏற்படும் மாறுதல்களால் கடலில் வாழும் ஜீவராசிகளான சங்கு, சிப்பி, பவளம் போன்றவை புத்துயிர் பெறுகின்றன. அதன் சந்ததிகளும் பரம்பரை பரம்பரையாக வாழ வழிவகுக்கின்றன. அதிலும் ஆடி அமாவாசை என்று ஏற்படும் மாறுதல்களால் கடல் நீரில் ஒரு புதிய சக்தி ஏற்படுகிறது. எனவே அன்று புனித தலங்களில் உள்ள கடலில் நீராடுவது உடல் நலத்திற்கு பலம் தரும். மேலும் நம்முடன் வாழ்ந்த காலம் சென்றவர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பிதிர் பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அன்றைய தினம் வேத விற்பனர் மேற்பார்வையில் பிதிர் பூஜை செய்வதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும். இந்த காரியங்களுக்கு தட்சாயன கால ஆடி அமாவாசை உகந்த நாளாக கருதப்படுகிறது. அன்று நீர்நிலையில் பிதிர் பூஜை செய்து வேத விற்பனருக்குரிய சன்மானம் அளித்த பின் அன்னதானம் செய்வதும் மாற்றுத்திறனாளிக்கு வசதிக்கேற்ப ஆடைதானம் வழங்குவதும் முன்னோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆடி மாதம் முதல் தை மாதம் வரை தேவர்கள் ஓய்வெடுப்பதாக ஐதீகம். அப்போது நம் முன்னோர்கள் நம்மை பாதுகாப்பதற்காக பூலோகத்திற்கு வருவார்களாம். அவர்களை வரவேற்று ஆடி அமாவாசை தினத்தில் வழிபட வேண்டும் என்று சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. அன்று நீர்நிலையில் பிதிர் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்ட பின் வீட்டிற்கு வந்ததும் பூஜை அறையில் முன்னோர்களின் படங்கள் இருந்தால் அந்த படங்கள் முன்னிலையில் அவர்களை நினைத்து தலைவாழை இலையில் பல விதமான காய்கறிகளை சமைத்து வடை பாயாசத்துடன் பெரிய அளவில் படையல் போட்டு வழிபட வேண்டும். அவரவர் குல வழக்கப்படி இந்த பூஜையை மேற்கொள்ள வேண்டும் என்பது விதியாகும். இதனால் முன்னோர்களின் ஆசி கிட்டுவதுடன் வீட்டில் தீய சக்தி இருந்தால் அது விலகியோடும். இல்லத்தில் உள்ளவர்களும் சௌபாகியங்களுடன் வாழ்வர். ஆண்கள் மட்டும்தான் திதி கொடுக்க வேண்டும் என்று சமூக நியதி உண்டு. ஆனால் ராமாயணத்தில் சீதையே திதி கொடுத்திருக்கிறாள். அதுவும் தன்னுடைய மாமனார் தசரதருக்கு. தசரதருக்கு திதி கொடுக்க ராமன் இருக்கும்போது சீதை திதி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது?
இந்த கேள்வியின் பின்னணியில் அமைந்திருக்கும் சம்பவம், ராமபிரான் மனைவி சீதா, தம்பி லக்ஷ்மணன் மூவரும் வனவாசம் சென்ற காலம் அது. அச்சமயத்தில் கயா, அது பீகார் பகுதியில் இருந்த ஒரு வனத்தின் வழியாக நடந்து கொண்டிருந்தனர். மரங்களும் மலைகளும் நிறைந்த செழிப்பான காடு. அருகில் கங்கையைப் போல பல்குனி ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அன்றைய நாள் தசரத மன்னரின் நினைவு நாள். அதிகாலை நேரமாகிவிட்டதால் பல்குனி நதிக்கரையிலேயே தந்தைக்கு திதி கொடுத்து விடலாம் என்று முடிவெடுத்தார் ராமர். தன் தம்பியை அழைத்து, லக்ஷ்மணா, நீ அருகில் இருக்கும் கிராமத்திற்கு சென்று சிராத்தத்துக்கு தேவையான தானியங்கள், பலமான தர்ப்பைகளை எடுத்து வருவாயாக என்று கூறினார். லக்ஷ்மணனும் அண்ணன் சொல்லை கேட்டு கிராமத்திற்கு விரைந்தான். சீதை காட்டில் இருக்கும் பழங்களை பறித்து வந்தாள். ராமனோ ஆற்றில் நீராடிவிட்டு திதி செய்வதற்காக இடத்தை சுத்தப்படுத்தினார். சிரார்த்த நேரம் நெருங்கிவிட்டது. கிராமத்திற்கு சென்ற லட்சுமணன் இன்னும் திரும்பவில்லையே, பித்ருக்கள் உணவிற்காக காத்திருப்பார்களே என்று கவலையுடன் சீதாவை ஆற்றங்கரையில் அமர வைத்துவிட்டு தன் தம்பியை தேடி தானும் கிராமத்திற்கு சென்றார். நேரம் சென்று கொண்டிருந்தது. தனியாக நின்று கொண்டிருந்தாள் சீதா. கிராமத்திற்கு சென்ற இருவரும் இன்னும் திரும்பவில்லையே, சிரார்த்த பொருட்களை கொண்டு வந்தால் தானே சமைக்க முடியும் என்று மிகவும் கலக்கத்துடன் இருந்தாள். தான் பறித்து வந்த பழத்தை சுத்தப்படுத்தினாள். அருகில் இருக்கும் தாளம்பூவை புதரிலிருந்து பறித்து இலையில் வைத்தாள். இன்னும் சற்று நேரத்தில் அசுரகணம் வந்துவிடும். அதற்குள் தன்னுடைய மாமனாருக்கு உணவை படைக்காவிட்டால் பட்டினியாக இருப்பாரே என்று கலங்கினாள். வேறு வழியின்றி இலையில் தான் பறித்து வந்த பழங்களை நைவேத்தியமாக வைத்து தன் மாமனாரை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்தாள். அப்போது வானில் இருந்து ஒரு குரல் ஒலித்தது. சீதையே, நீ படைத்த உணவை ஏற்றுக்கொண்டேன், நலமுடன் வாழ்க என்றது. சீதைக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. ஆயினும் தான் முறையாக பூஜை செய்யவில்லை, அறுசுவை உணவையும் படைக்கவில்லை, ராமனும் சிராத்தத்தில் பங்கெடுக்கவில்லை. அப்படி இருக்க இது எப்படி சாத்தியம் என்று குழம்பி, நன்றி, நீங்கள் யார் என்பதை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்று கூறினார். அவள் ஆசையை நிறைவேற்ற தசரதனே எதிரில் தோன்றி, சீதையே, நான் தான் உன் மாமனார் என்று கூறி ஆசை வழங்கி மறைந்தார். சீதாதேவிக்கு மிகுந்த சந்தோஷம். ஆயினும் தான் கண்ட இந்த அற்புத காட்சியை யாரும் நம்ப மாட்டார்களே, ராமனும் லக்ஷ்மணனும் கூட நம்புவார்களா என்பது சந்தேகம்தான். இருப்பினும் தான் பறித்து வந்த தாளம்பூவும் பல்குனியாரும் அருகில் இருக்கும் பசுவும் சாட்சி சொல்லும் என்று தனக்குள்ளேயே கூறிக்கொண்டாள். காட்டிலிருந்த கிராமம் தொலைவில் இருப்பதால் தானியங்கள், கனி ஆகியவற்றை கொண்டு வர தாமதமாகிவிட்டது. சிராத்தம் செய்ய நேரம் குறைவாகத்தான் இருக்கின்றது. உடனே உணவை தயார் செய்வாக என்று சீதாவை நோக்கி ராமன் கூறினார். சீதா தயங்கியபடியே நடந்த அனைத்தையும் கூறினார். சீதா கனவு கண்டிருப்பாள் என்று நினைத்துக் கொண்டு சீதை கூறியதை ராமனும் லக்ஷ்மணனும் நம்ப மறுத்தனர். சாட்சிக்கு வேண்டுமெனில் பல்குனி நதியையும் பசுவையும் தாளம்பூவையும் கேட்டுப்பாருங்கள் என்றாள் சீதா. ஆனால் ராமனுக்கு பயந்து பசுவும் பல்குனியும் தாளம்பூவும் சாட்சி கூறவில்லை. சீதா கூறியதை நம்பாமல் திதி கொடுக்க துவங்கினார் ராமன். அப்போது வானிலிருந்து பித்ருக்களின் குரல் கேட்டது. ராமா, நிறுத்து, சீதா பரிமாறிய பழங்களை நாங்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டோம், திருப்தியும் அடைந்து விட்டோம் என்பது. ராமன் சீதை கூறியதை நம்பாமல் போனதுக்கு மிகவும் வருந்தினார். சீதாவோ சாட்சி கூறாமல் அமைதியாக இருந்த பல்குனி நதியை பார்த்து, இனி நீ பூமிக்கு மேலே செல்லாமல் பூமிக்கு கீழே யார் கண்ணுக்கும் தெரியாமல் ஓடுவாயாக. தாழம்பூவே, இனி நீ ஈஸ்வரன் பூஜைக்கு பயன்படாமல் போவாயாக. பசுவே, நீ வாயை திறந்து உண்மையை கூறாததால் உன் முகத்தில் வசிக்கும் லட்சுமி தேவி பின்புறம் செல்லட்டும் என்று சபித்தாள். அதன்படியே ஆயின. எனவே நம் பித்ருக்களை அன்போடு அழைத்தாலே உங்களுக்காக ஓடி வருவார்கள். அவர்களை மறக்காமல் நினைவில் வைத்திருப்பதே அவர்களுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய தொண்டாகும்.